பாருங்க, ஃபெப்ரவரி பதினாலாம் தேதி ராத்திரி ஒம்பது மணி நம்ம வந்து நியூசிலாந்தில் குயின்ஸ்டவுனில் போய் இறங்குறோம். இது நைட்டு ஃப்ளைட்லேருந்து வியூவு. இங்க பாருங்க, ஒம்பது மணிக்கு தான் வந்து சூரியன் மறையுது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்னோவும் மலையோட சூரியன் பாருங்க ராத்திரி ஒம்பதே கால் மறையுது. ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம குயின்ஸ்டவுனில் அங்கே கொண்டோலா ரைடு இருக்குது. அது போனீங்கன்னா மேலே வந்து அந்த மலையிலேருந்து அந்த குயின்ஸ்டவுனோட வியூ வந்து ரொம்ப சூப்பராக தெரியும். நாங்கள் ஒரு பதினோரு மணி இருக்கும் அந்த டைமுக்கு போனோம். காலையில் எழுந்து பார்த்திங்கன்னா தெரியும் வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அங்கேருந்து. அது பார்த்திங்கன்னா அங்கே லூஜும் இருக்குது. லூஜுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பைக் மாதிரி இருக்கும், அது மேலேருந்து வரலாம். எங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து எங் கனடாலேருந்து நாங்கள் கிளம்பும்போது எங்களுக்கு மைனஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தது. அங்கே போய் இறங்குனா முப்பது டிகிரி வெயில் கொளுத்திடுச்சு. ஸோ எங்களால் லூஜ் போக முடியல அன்றைக்கி. நாங்கள் வெறும் கொண்டோலா ரைடு மட்டும்தான் போனோம். பாருங்கள், அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது மலை மேலே, ஒரு கிஃப்ட் ஷாப்பும் ரெஸ்டாரண்ட்டும் இருக்கும். ஸோ அதுலேருந்து வியூ இது. இந்த மலையும் அந்த தண்ணியோட கலரும் பாருங்கள், நீல கலரில் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. அது நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. மலை மேலே வந்து நல்ல காற்றும் இருந்தது. அப்புறங்க நிறைய பேர் வந்து பேராகிளைடிங் வேறு பண்ணிகிட்டு இருந்தாங்க அதில். அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடம். அவ்வளோ சுத்தமாக இருந்தது. தண்ணி வந்து மலையிலேருந்து ஒரு இலையோ தழையோ விழுந்து எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே வந்து வரைஞ்சி வச்ச மாதிரி பெயிண்ட் மாதிரி இருக்குது பாருங்க. அதை முடிச்சுட்டு கீழே வந்தீங்கன்னா ஃபர்க் பர்கர்னு ஒரு பர்கர் ஷாப் இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த பர்கர்ஸ். அப்புறம் அது சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து வந்தால் அங்கே ஒரு கார்டன் இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி லோக்கல் ஆர்டிசன்ஸ் எல்லாம் கடை போட்டிருக்காங்க. இந்த இந்த அம்மா பாருங்க, இதை வந்து உள்ளு வந்து தக்கடி வச்சு நூக்குது பாருங்க. எல்லாமே லோக்கலில் இருக் லோக்கல் மேடு திங்ஸ் எல்லாம் அங்கே கிடைக்கும். நிறைய பேர் வீடியோ எடுக்க விடலை, இவங்களே இது தக்கடி சுற்றுறது மட்டும்தான் விட்டாங்க. இவங்க வந்து கேப்பு ஸ்வெட்டர் எல்லாம் பின்னி அதையும் விற்கிறாங்க. அதை முடிச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே ஒரு கார்டன் இருக்குது. அந்த கார்டன் வந்து மூணு கிலோமீட்டர் வந்து வாக், அது நடந்து போகலாம். இந்த லேக் வக்காத்திப்பு வழியாக நடந்து போகலாம். நம்ம இதுலேருந்து பார்த்தோம் இல்லையா, கொண்டாலாலேருந்து, அதே லேக் தான் இது. இதை சுற்றி இந்த கார்டன் சுற்றி மூணு கிலோமீட்டர் இது நடந்து தான் போ நட ஹைக்குன்னு சொல்ல முடியாது, மலை மாதிரிலாம் கிடையாது, எதுவும் நடந்து போகிறது தான், வாக் தான் இது. ரொம்ப சூப்பராக இருந்தது இதுவுமே. அந்த லேக்கும் வந்து அவ்வளோ நல்லா வந்து கலரு தான் சுத்தமாக இருந்தது. தண்ணியில் ஒரு குப்பை கூட இல்லை. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த லேக்கு. லேக்கும் அந்த மலையும். அது அப்படியே மூணு கிலோமீட்டர் நடக்க நடந்து வர சுற்றி வர்றதுக்கு அது இந்த லேக்குலேருந்து நடந்து அப்படியே வந்தீங்கன்னா, போகும்போது லேக் வழியாக நடந்து போகும். திரும்பி வரும்போது வந்து கார்டன் வழியாக வருவோம் நம்ம. அங்கே நிறைய வந்து ரோஸ் கார்டன்ஸ்லாம் இருந்தது. பாருங்க, ரோஸ் கார்டன்ஸ் இருக்கும். அப்புறம் நிறைய கல்ச்சர்ஸ்லாம் இருந்தது. பாருங்க, இந்த மாதிரி கல்ச்சர்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் அடுத்த நாள் காலையில் வந்து நாங்கள் வந்து இந்த ஸ்டீம் போட்டில் போனோம். இது வந்து நூற்றம்பது வருஷத்து ஸ்டீம் போட்டு பாருங்கள். கறி இன்ஜின் தான், கறி அள்ளி போடுறாங்க பாருங்கள். அங்கே கீழே அந்த அவங்கெல்லாம் நடக்கிற இடம் வரைக்கும் போகலாம். பட் ஆனால் ரொம்ப சூடாக இருந்தது, அங்கே போகவே முடியல. கறி என்ஜின் தான் இது. ஒரு ஒரு ட்ரிப்புக்கும் கறியை லோட் பண்ணுறாங்க அவங்க. இந்த ஸ்டீம் போட்டு வந்து அங்கே ஒரு ஃபார்ம் இருக்குது, அது வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துடும். ஆனால் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம லக்கு இருந்தால் நம்மளுக்கு அங்கே வந்து டால்ஃபின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பட் அன்னைக்கு வந்து எதுவும் பார்க்கல நாங்கள். ஒரு சும்மா போட் ரைடு தான் இது. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த தண்ணியில் மலைக்கும் போகிறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்தது அது. பாருங்க, இது வந்து பழைய காலத்து ஸ்டீம் போட்டு தான். நீங்கள் வேணும்னா ஜெட் போட்டில் கூட போகலாம். ஜெட் போட்டும் இருக்குது அவங்கக்கிட்ட நிறைய. ஜெட் போட் இன்னும் கொஞ்சம் தூரமாக கூட போயிட்டு வரும். நாங்கள் வந்து இந்த போட்டில் போகணுன்றதுனால நாங்கள் ஸ்டீம் போட் எடுத்தோம். இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்றதுக்காக நாங்கள் ஸ்டீம் போட்டில் போனோம். இது பாருங்கள், இந்த ஃபார்ம் தான் இது. இந்த ஃபார்ம் வரைக்கும் வந்துட்டு பாருங்க, இங்கே நிற்கிது பாருங்கள் போட்டு. இந்த ஃபார்மில் அவங்களுக்கு சாமானம் அவங்க ஏற்றுறது, போட்டில் போட்லேருந்து எடுத்துன்னு வர்றது, இது எல்லாம் நடக்கும். ஆளுங்களும் வந்து நீங்கள் இங்கே உள்ளே போய் ஃபார்மில் போய் இந்த ஆடெல்லாம் இருக்கும், அதோடெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களும் லஞ்சு கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டும் திரும்பி வரலாம். அது ஒரு பேக்கேஜ் இருக்குது. இல்லை நீங்கள் ஃபார்முக்கு போக வேணான்னா அப்படியே அந்த போட்லேயே திரும்பி வந்துடலாம். நாங்கள் அந்த ஃபார்முக்கெல்லாம் போகல. ஸோ அதனால் அப்படியே திரும்பி அதே போட்லேயே நாங்கள் வந்து திரும்பி வந்துட்டோம். பாருங்க, அந்த போட் நிற்கிற அந்த ஃபார்ம் இருக்க இடத்துலேருந்து வியூ. காற்று தான் அவ்வளோ சுத்தமாக இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லா இருந்தது அது. பாருங்கள், நம்ம அவ்வளோதான் அந்த போட்லேயே வந்து திரும்பி வந்துட்டோம். இதோட நம்மளோட குயின்ஸ்டவுன் பயணம் வந்து முடியுது. இன்னொரு சுவாரஸ்யமான காணொளியோட நம்ம சந்திப்போம். வணக்கம்.